திருச்சிற்றம்பலம். அலந்து போயினேன் அம்பலக் கூத்தனே, அணிதில்லை நகராளி சிலந்தியை அரசாழ்க என்று அருள் செய்த தேவதேவே ஈசனே, உலர்ந்த மார்க்கண்டிக்காகி அக்காலனை உயிர் செக உதை கொண்ட மலர்ந்த பாதங்கள் பனமுலை மேல் ஒற்ற வந்தருள் செய்யாயே. திருவிசைப்பா ஒன்பதாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: திருச்சபையில் நடனமாடும் பெருமானே, அழகிய தில்லை நகரை ஆள்பவனே, திருத்தொண்டு செய்த சிலந்தியை அதன் மறுபிறப்பில் அரச குடும்பத்தில் தோன்றி நாட்டை ஆளுமாறு அருள் செய்த பெருந்தேவர்களையும் அடக்கி ஆள்பவனே, பொலிவு இழந்த மார்க்கண்டேயன் பொருட்டு அவன் உயிரை பறிக்க வந்த அந்த காலனை உயிர் நீங்குமாறு உதைத்த உன் திருவடிகள் வருந்திக் கிடக்கும் அடியேனுடைய வருத்தம் நீங்குமாறு அடியேனுடைய அழகிய தனங்களின் மீது அழுந்த படியுமாறு அருள் செய்வாயாக. திருச்சிற்றம்பலம்.